திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா யாழினி. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு திரு திவ்யசீலன் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி லித்வின் அவர்கள் சார்பாகவும், மற்றும் சிஸ்டர் செல்வியா அண்ட் விலிசியா மற்றும் பென்சியா and grand father grand mother Thiru Arokiya Das அவர்கள் சார்பாகவும், திருமதி பிரேமா அவர்கள் சார்பாக மற்றும் அப்பா திரு பிரவீன்குமார் அவர்கள் சார்பாகவும், எசிபா அவர்கள் சார்பாக மற்றும் அண்ட் மருது பிரதர்ஸ் ஆல் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ யாழினிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Yazhini. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா புவனா ஸ்ரீ. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சதீஷ்குமார் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி ஷர்மிளா அவர்கள் சார்பாக, பாப்பா சைனா ஸ்ரீ தியா அண்ட் லயனிகா மற்றும் அவங்க தம்பி லிவின் அண்ட் தாத்தா திரு ஆரோக்கியதாஸ், அம்மாச்சி திருமதி அந்தோணி அம்மாள் அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஆயா திருமதி ராணி அவர்கள் சார்பாக மற்றும் மாமா ரூபன் முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக மற்றும் சித்தி லீமா சுதாம் சத்யா மற்றும் சித்தப்பா லெலின் மணி மற்றும் அத்தை சித்ரா லட்சுமி அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா கௌதம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தம்பி கௌஷிக் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு வந்து விஷ் பண்றாங்க. ஸோ கௌதம் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு தீபோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திரு கௌதம். நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா இர்ஃபான். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய மாமி திருமதி நூர்ஜஹான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இர்ஃபானுக்கு வந்து விஷ் பண்றாங்க. ஸோ இர்ஃபானுக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் பார்த்துட்டு தீபோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Irfan. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு அருண் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மனைவி திருமதி சாந்தி அவர்கள் வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் நீனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா பந்தல் மற்றும் வாடகை பாத்திர நிலைய நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் ஆலங்குடி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.